உங்களோட விசுவாசம் அதிமுகவிற்கா இல்லை ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கான்னு கேட்டால் உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
அதிமுக என்றாலே ஓபிஎஸ் எடப்பாடி இரண்டு பேரும் தான். இது வந்து அண்ணன் தம்பி சண்டை.
ம் ம். ஸோ ஓபிஎஸ் டிடிவி ரெண்டு பேருமே ஜெயிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஏடிஎம்கே கூட வந்து இணையணும்.
ரெண்டு பேருமே ஜெயிப்பாங்க, ஏடிஎம்கே தோக்கும். ஏடிஎம்கே எடப்பாடி ஆளுங்களே ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு போடுறாங்க.
எடப்பாடி ஆளுங்களே ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அவங்க இவர் கட்சியில் வந்து சேர்ந்துட்டு போயிடலாமே, அதுக்கு சிம்பிளா.
யார் யார் வந்து சேரணும்?
ஏடிஎம்கே ஒன்று சேர்ந்து அடுத்த தேர்தலில் வந்து திமுகவை எதிர்த்து களம் காணணும் அப்படின்றது தான் உங்களோட மொத்தமாகவே அழைச்சிடணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
திமுக அழிக்கணும், கலங்களை அழிக்கணும், அவங்கள அழிக்கணும்.
IRON SCREEN சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம அதிமுக உரிமை மீட்பு குழுவின் அண்ணா நகர் கிழக்கு பகுதி செயலாளரான திரு Aminjikarai VIJAY அவர்களோட ஒரு நேர்காணலுக்கு தான் வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். என் பேர் Aminjikarai VIJAY. நான் வந்து இந்த இடத்துல ஒரு பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கிறேன். ஓபிஎஸ் ஐயா அணியில் நான் பகுதி செயலாளராக இருக்கிறேன்.
ஓகே, நீங்கள் எவ்வளோ ஆண்டுகள் ஆகுது சென்னைக்கு வந்து?
நான் பிறந்ததுலேருந்து தாத்தா காலத்துலேருந்து நான் சென்னையில் தான் இருக்கேன்.
சரி சரிங்க ஐயா. ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். ஒரு 20-25 வயசுல நான் இந்த மாதிரி ஒருத்தராக வரணும், எனக்கு வந்து ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆகணும் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கனவு இருந்தது ஒரு 20 வயசு 25 வயசுல?
எனக்கு வந்து நான் ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகணும், பெரிய ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு ஆசை.
ஓகே,
ஆனால் ஆக முடியல. அதுலேயும் அரசியல் செய்கிறாங்க, விளையாட தெரியாதவனுக்கு போடுறாங்க. நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் வரலாம் ஆடிக்கிறேன்.
சரிங்க ஐயா, சூப்பர் சூப்பர்.
அதனால் எனக்கு ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஆ,
அது கிடைக்காதனால அதை விட்டு நான் வெளியே வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறேன்.
யார் உங்களுடைய ஃபேவரட் ஃபுட்பால் பிளேயர்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
பீலே சொல்லுவேன், Maradona சொல்லுவேன்.
Pele. Super super sir. Okay, உங்களுக்கு மிகவும் பிடித்த அரசியல் தலைவர் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
எனக்கு மிக பிடித்த தலைவர்னால் டாக்டர் அம்பேத்கர் சொல்லலாம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறேன், அண்ணா சொல்லுவேன், நான் தெய்வம் மதிக்கிற அம்மாவை சொல்லுவேன்.
சரிங்க ஐயா. சரி, ஓகே.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இவங்க எல்லார்கிட்டயும் உங்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
அம்மா இருக்கும்பொழுது கரெக்டாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது ஏடிஎம்கே.
ம் ம் ம். ஓகே.
இப்போ எடப்பாடி அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்சவர் என்ன சொல்கிறாருன்னா, யாருமே சரியாக வேலை செய்யலை, பூத்தில் உக்காரல, குறை சொல்கிறார்.
ம் ம்
அது மாதிரி அம்மா சொல்ல மாட்டாங்க, உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அதிரடி முடிவு எடுக்கிறதுனால தான் அம்மா.
ம் ம். இப்போ அம்மாவோட அந்த ஆட்சி திறமை வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இபிஎஸ்க்கு இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்போ ஓபிஎஸ்க்கு அது இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
100% இருக்கா ஐயா. ஐயா ஓபிஎஸ்க்கு ஒண்டி தான் சிஎம் ஆகிற தகுதியும் கட்சி வழிநடத்த தகுதியும் 100% அவருக்கு ஒண்டி தான் இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த தேர்தலில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் களம் கண்டிருக்காரு இல்லைங்களா, ராமநாதபுரம் தொகுதியில்.
ஓகே.
இவர் வந்து வெற்றி கண்டு விடுவார் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அப்படி இருந்தால் எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதோட தோல்வியே கண்டதில்லை.
அதனால் இந்த முறையும் வெற்றி பெறார்.
சரி, சரிங்க.
2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.
சரி, அப்படி நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் அணியான அதிமுகவில் அவங்க வந்து எத்தனை சீட்டுகள் ஜெயிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அவங்களோட கூட்டணியில?
ஒரு இடம் கூட வரமாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ ம்.
என்ன காரணம்னா, ஐயா ஓபிஎஸ் ஒன்று கூட கூட்டணி வைக்கல, தினகரன் ஐயாவை கூட்டணி வைக்கல, அம்மா சசிகலா, அவங்க 3 பேரையும் அவர் வெளியே அனுப்புனதுனால எந்த இடமும் வரமாட்டார் அவர்.
ம். ம்.
இவங்க 3 பேர் இல்லாதனால அவர் 40 இடமும் தோப்பார்.
ஓகே. அதாவது இப்போ ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி அண்ட் சசிகலா இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்தா டிஎம்கேவால கூட ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தெரியும்.
அதாவது எலெக்ஷன் முடிவுகளுக்கு அப்புறம் இது.
எலெக்ஷன் முடிவுக்கு அப்புறம் ஏடிஎம்கே நல்ல பாடத்தை அனுபவிக்கும். அனுபவிச்சோன்னு எல்லாரும் ஒன்றா ஆவாங்க.
சரிங்க. இப்போ நான் ஒரு சூழல் உங்களுக்கு சொல்றேன். ஏடிஎம்கேல இதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தலைவர் பதவி கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயம் தான். ஏன்னா இபிஎஸ் வந்து இப்போ தொடர்ந்து ஒரு 4-5 ஆண்டு காலமாக அதில் இருந்துட்டு இருக்காரு. அப்படின்றப்போ ஓபிஎஸ் தலைவராக தான் போகணுன்றது உங்களோட ஆசையா இருக்குமா, இல்லை அவர் அதிமுகவிற்கு சென்றாலே போதும், அவர்கள் இணைந்தாலே போதும் அப்படின்ற கொள்கையில இருக்கீங்களா?
இல்லை, எங்கள் ஐயா ஓபிஎஸோட முடிவு வந்து தலைவர் பொருளாளர்லாம் கேட்கல. அவர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்வோம், திமுகன்ற ஒரு தீய சக்தி அழிப்போன்றது தான் எங்கள் ஐயாவோட முடிவு.
ம், ம். ம்.
இந்த பொறுப்பு கொடுங்க, அந்த பொறுப்பு கொடுங்க, மக்களுக்கு சேவை செய்ய தான் வந்துக்கிறார் எங்கள் ஐயா.
சரி, சரிங்க ஐயா. இப்போ அம்மா வழியில் தான் ஓபிஎஸ் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அம்மா எதிர்த்த பாஜகவோட இப்போ கூட்டணி வச்சிருக்காரு திரு ஓபிஎஸ். அதை வந்து நீங்க எப்படி பார்க்கறீங்க?
எடப்பாடின்ற ஒரு துஷ்ட சக்தியை அழிக்கணும்னா இவர் ஐயா பிஜேபி கூட போய் தான் சேர்ந்து ஆகணும், வேறு வழி இல்லை.
ம்.
அதுக்குன்னு டிஎம்கே கூட போய் சேர முடியும்?
அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற கொள்கையை வந்துட்டு நீங்க சொல்ல வரீங்க இல்லையா?
இல்லை இல்லை, அதிமுகவை காப்பாற்றணுன்ற முடிவில் இருக்கும்போது அதிமுகவை காப்பாற்றணும்னா அதுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க கூட கூட்டணி செய்யறது தான் நல்ல அரசியல்வாதிக்கு ஒரு இது.
ம். ஸோ உங்களோட பார்வையில இப்போ நீங்க திமுகவை பெரிய எதிரியா பார்க்கறீங்களா, இல்ல ஐயா இபிஎஸ் அவர்களை பெரிய எதிரியா பார்க்கறீங்களா ஓபிஎஸ் அன்னைக்கு?
இல்லை, ரெண்டு பேருமே எதிரி தான். ஏடிஎம்கேவை அழிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தான் பண்ணுறாங்க.
அதாவது நீங்க சொல்றத
இப்போது டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே அழிக்கணும்னு ஆசை, எடப்பாடிக்கு வந்து டிஎம்கே அண்ணா டிஎம்கே வளர்க்குறேன்னு அழிச்சுன்னு இருக்குது. அப்போ ரெண்டு பேரோட கொள்கையும் ஒன்று தானே.
இப்போ அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகமாகட்டும் அண்ட் சீமானோட நாம் தமிழர் கட்சியும் போன எலெக்ஷன்ல ஓரளவுக்கு நல்ல வாக்கு சதவீதம் பெற்றுட்டு ஒரு வளர்ந்து வர கட்சியா இருந்துட்டு இருக்காங்க. உங்களோட விசுவாசம் வந்து அதிமுக ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கா, இல்ல தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செஞ்சாலும் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற கொள்கையில நீங்க இருக்கீங்களா?
தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செஞ்சால் நல்லது தான்.
ம்.
ஆனால் ஐயா ஓபிஎஸ் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் இருக்கணும்.
சரி, புரியுது புரியுது.
அதுதான் விசுவாசம்.
ஓகே.
இன்றைக்கி அவங்க பொறுப்பு தராங்க, இவங்க காசு தராங்க, நாங்கள் போகக்கூடாது.
ஸோ ஓபிஎஸ் அவர்கள் யாரோட கூட்டணி வச்சாலும்
இல்லை, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அகில இந்திய அண்ணா திமுகவும் விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினே இருக்கு. நாம் தமிழர் கூட்டணி ஆக மாட்டாங்க, ஏடிஎம்கே தான் கூட்டணி ஆகும்.
சீமானை சொல்றீங்களா? அதாவது ஏடிஎம்கேவும் விஜயும் கூட்டணிக்கான்ற.
விஜயும் கூட்டணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அதனால தான் இப்போது எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்து அதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறாங்க. 100% ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்போ தளபதி விஜயோட அரசியல் வருகை வந்து நீங்க வரவேற்கிறீங்க உங்களுடைய பார்வையில.
எங்கள் கூட்டணி இருந்தால் நாங்கள் வர வைக்கிறோம்.
ஓகே. உங்களோட விசுவாசம் அதிமுகவிற்கா இல்ல ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கான்னு கேட்டா உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
அதிமுக என்றாலே ஓபிஎஸ் எடப்பாடி இரண்டு பேரும் தான். இது வந்து அண்ணன் தம்பி சண்டை, என்றைக்கு வேணால் ஒன்றாயிடலாம்.
ம், ம். ம். ம்.
பலம் வாய்ந்த ஏடிஎம்கேவா தர்மம் நியாயம் ஏடிஎம்கேன்ற மாதிரி கேள்வி தான் உங்கள் கேள்வி.
ம்.
நியாயம் எங்கே இருக்கோ அந்த சைடில் தான் நாங்கள் இருப்போம்.
ம்.
ஐயா ஓபிஎஸ் கிட்ட நியாயம் தர்மம் எல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் ஐயா ஓபிஎஸ் கூட தான் இருப்போம்.
சரிங்க. இப்போ வந்துட்டு இன்னொரு சம்பவம் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. தேர்தல் காலத்துல வந்து ஓபிஎஸ் போட்டியிட்டப்போ ஒரு 10, 11 பேர் வந்து ஓபிஎஸ் அப்படின்ற பேர்லயே போட்டிட்டு இருந்தாங்க அவருடைய ராமநாதபுரம் தொகுதியில. இது வந்து யார் செய்த சூழ்ச்சியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது திமுக செஞ்சிருப்பாங்களா இல்ல இபிஎஸ் அவர்கள் செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெண்டு பேரும் தான் செஞ்சுருப்பாங்க.
கண்டிப்பா 2 பேரும் தான் செஞ்சிருப்பாங்க.
ரெண்டு பேரும் தான் செஞ்சுருப்பாங்க.
இதை தாண்டியும் ஓபிஎஸ் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
10 இல்லை 100 ஓபிஎஸ் வந்தாலும் ஐயா தங்கமகன் ஓபிஎஸ் ஒன்றி தான் ஜெயிப்பார். ஏன்னா அவர் இதுவரையிலும் பிறந்தது தோல்வியை சந்தித்தது இல்லை, வெற்றி நாயகன் அவர்.
ஓகே, ஓகேங்க. ம், ம், ம்.
அதனால் ஓபிஎஸ் ஐயா மட்டும்தான் ஜெயிப்பார். 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்பார்.
சரிங்க ஐயா. அண்ட் இப்போ வந்துட்டு டிடிவி அவர்களோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவரோட தேர்தல் களமான தேனியில வந்து அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நல்ல தலைவர் தான். வட சென்னையில் சுயேட்சா நின்று ஜெயிச்சவர்.
ம், ம்.
சுயேட்சா நின்னே ஜெயிச்சுக்கிறாருன்னா இப்போது பிஜேபி கூட்டணியில் நின்றுக்கிறாரு, ஜெயிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. அவரும் ஜெயிப்பார்.
ஓகே. ஸோ ஓபிஎஸ், டிடிவி 2 பேருமே ஜெயிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஏடிஎம்கே கூட வந்து இணையணும்.
ரெண்டு பேருமே ஜெயிப்பாங்க. ஏடிஎம்கே தோக்கும், அப்புறம் கட்சி ஒன்றாகும்.
இதுதான் உங்களோட கணிப்பா இருக்கு.
என்னோட இதில் மக்களோட முடிவே இதுதான்.
ஒருவேளை நீங்க கோவப்பட்டாலும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிக்கவில்லை அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்தாலே அங்க கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது இதுக்கப்புறம், இல்லைங்களா?
ஐயா ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அது ரெண்டாவது பட்சம்.
ம்.
ஐயா ஜெயிச்சாலும் தோத்தாலும் ராஜா ராஜா தான்.
ம்.
அவர் வந்து இப்போ ஜெயிக்கலனாலும் எம்எல்ஏ தான் இருக்க போகிறாரு அவர்.
ம், ம்.
அதனால் அந்த பிரச்சனை. ஏடிஎம்கே தோக்குதா அதுதான் முக்கியம். யார் தோக்குது? 10 ஓட்டில் நின்று தோத்தாலும் அது தோக்குறது தான், 1000 ஓட்டில் நின்னாலும் தோக்குறது தான். 1000 ஓட்டில் தோக்கும் போது தினகரன் 500 ஓட்டும் ஓபிஎஸ் 500 ஓட்டும் எடுக்கிறது வந்து தெளிவாக தெரியுது.
ம், ம், ம்.
இவங்களால தான் நம்ம தோக்குறோம், டிஎம்கேவால் தோக்கல, அவங்க இவங்க ரெண்டு பேரால தான் தோக்குறோம். அப்போ ரெண்டு பேரும் ஒன்றா ஆகணுன்றதை தான் பார்ப்பாங்க.
இல்ல, அப்படி பார்க்கும்போது 40 தொகுதிகள்ல வந்து 2 தொகுதிகள்ல மட்டும்தானே டிடிவியும் ஓபிஎஸும் வாக்குகளை பிரிக்க போறாங்க. மத்த எந்த தொகுதியிலையும்.
எங்க இப்படி சொல்கிறீங்க? எல்லா தொகுதியிலையும் ஐயா ஓபிஎஸ்க்கு ஆள் இருக்கிறாங்க.
சரி, இப்போ ஓபிஎஸ்க்கு இந்த தொகுதி நம்ம எடுத்துக்கலாம். தென் சென்னை மாவட்டம் அண்ணா நகர் தொகுதி எடுக்கிறோம் அப்படின்னா ஓபிஎஸ் ஆர்வலர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணா நகர் தொகுதி யாரு இந்த முறை பிஜேபிக்கு போட்டிருக்காங்க.
பிஜேபி கூட்டணிக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு பிஜேபிக்கு நீங்க போட்டு அவங்கள ஒரு பெரிய சக்தியா வளர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா, நாளைக்கு ஏடிஎம்கே திருப்பி ஒரு பெரிய பவர் ஆகும்போது, அதே பிஜேபி தான் உங்களுக்கு பாதகமா வந்து நிக்கும் இல்லையா?
இல்லை இல்லை, வெற்றி தோல்வி சகஜம். நம்ம செய்கிற வேலையை பொறுத்து தான் மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடுறாங்க. நம்ம செய்கிற நல்லதை வச்சு தான், தலைவரை வச்சு தான், கூட்டணியை வச்சு ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அந்த நேரத்துக்கு அந்த கூட்டணி அவ்வளோதான்.
அதாவது இப்போ இபிஎஸ்ஸ பிடிக்காதவங்க வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்றது உங்க கருத்து.
இப்போ எடப்பாடி ஆளுங்களே ஓபிஎஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா நம்ம வந்து குறைஞ்ச ஓட்டில் தான் தோக்குறோம். போன முறையும் குறைஞ்ச ஓட்டில் தான் தோத்தாங்க.
ம்.
தினகரன் வந்து எல்லா இடத்துலையும் 15,000 ஓட்டு ஓடிச்சார்.
ம்.
அந்த அடிப்படையில் இவங்க வந்து நம்ம ஒன்றா ஆகணும், ஒன்றா ஆனால் தான் நம்ம ஏடிஎம்கேன்றது திருப்பி அம்மாவோட கனவு வரும், டிஎம்கே அழிக்க முடியுன்றதுனால ஏடிஎம்கே எடப்பாடி ஆளுங்களே ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு போடுறாங்க.
ம். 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 எடப்பாடி ஆளுங்களே ஓபிஎஸ்க்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா, அவங்க இவர் கட்சியில வந்து சேர்ந்துட்டு போயிடலாமே அதுக்கு சிம்பிளா.
யார் யார் வந்து சேரணும்?
இப்போ இபிஎஸ் கிட்ட இருக்கிற எல்லாருமே வந்து ஓபிஎஸ் கிட்ட சேர்ந்துடலாம் இல்லைங்களா?
இல்லை, இப்படி அப்படின்னு சேர்ந்துன்னு இருந்தா இல்லை, எல்லாமே கரெக்டாக வந்து சேர்ந்தா தான் அவங்க ஒற்றுமை. இதில் பாதி இதில் பாதி வரதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ நான் அந்த கட்சியில் இருக்கிறேன், நான் எடப்பாடியில் நல்ல பொறுப்பு கொடுக்குறேன்னு கூப்பிட்டா நான் போக முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை, ஏடிஎம்கே இரட்டையிலன்ற ஒரு சின்ன இருக்கணும், அதை நம்பி தான் எல்லாம் போகிறாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்க மனசில் இருக்கிறது வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் இதுவாகும். அந்த ஒரு நல்ல எண்ணத்தினால எடப்பாடி ஆளுங்களும் ஓபிஎஸ் ஐயாவுக்கு தான் போட்டுக்கிறாங்க. ஓபிஎஸ் ஐயாவுக்கும் தினகரனுக்கும் 2 பேருக்கு தான் போடுறாங்க. என்ன காரணம்னா அவங்க 2 பேரும் ஒன்றா ஆகணும், ஏடிஎம்கேன்றது ஒரு பெரிய சக்தி, அது திருப்பி ஒன்றா ஆகணுன்றது ஆசைப்படுறாங்க. அந்த காரணத்தை தான் வெளிப்படுத்துகிறாங்க எலெக்ஷனில்.
ம். ம். ம்.
வேற யாரும் வந்து சொல்லி ஓபிஎஸ்ஐ எடுத்துருங்கன்ட்டு எடப்பாடி, ஜெயக்குமார், உதயகுமார் இவங்க தான் பேசுறாங்க. ஏன்னா அவங்க பதவிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போகுதுன்ட்டு,
புரியுது, புரியுதுங்கய்யா.
புரியுதுங்களா?
புரியுது.
அதனால் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்றதுக்கான முடிவு தான் ஜூன் 4ஆம் தேதி தெரியும்.
எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சிரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஏடிஎம்கேக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது.
இப்போ டிடிவியும், ஓபிஎஸ்ஸும், இபிஎஸ்ஸும் ஒண்ணு சேராங்கன்ற பட்சத்துல யாருக்கு வந்து அந்த முதல்வர் பதவி இருக்கும்? யாரு கட்சி தலைவர் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
இல்லை, 3 பேருக்கும் அந்த ஆசை கிடையாது. ஏடிஎம்கே காப்பாற்றணுன்ற ஆசை தான். அதான் தலைமை அவங்க குழு வச்சு அவங்க முடிவு பண்ணுவாங்க.
ம். ஸோ தலைமைய பத்தி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
எனக்கு இந்த பொறுப்பு அந்த பொறுப்பு வேணான்றது ஆசைப்படல 3 பேருமே.
ம். ம்.
எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து திமுகன்ற ஒரு கொடிய ஆட்சி அழிக்கணுன்றது தான் அவங்க முதல் முடிவு. அம்மா கண்ட ஆசை அதுதான்.
ம். ம். ம்.
அதனால் இவங்க 3 பேரும் ஒற்றுமையானாலே போதும்,
ஸோ ஏடிஎம்கே ஒண்ணு சேர்ந்து அடுத்த தேர்தல்ல வந்து திமுகவை எதிர்த்து களம் காணணும் அப்படின்றது தான் உங்களோட மொத்தமாவே அழிச்சிரணும் அப்படின்னு சொல்றீங்க.
திமுக அழிக்கணும். அதனால் அழிக்கணும், அவங்கள அழிக்கணும்.
ஐயா, இப்ப அரசியல் தவிர்த்து நீங்க தனியா ஒரு ட்ரஸ்ட் வச்சு மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். அந்த ட்ரஸ்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா, எங்கள் ட்ரஸ்ட்டு பேர் வந்து ஜிவிஎஸ் அறக்கட்டளை.
ம்.
அதில் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுன்னு இருக்கிறோம். அது இல்லாமல் துணிங்க, புடவைங்க, அது மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க ஐயா. ம்.
ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணுறோம். சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் செலவு, கண் ஆப்ரேஷனுக்கெல்லாம் நாங்கள் டொனேஷன் பண்ணுறோம்.
ம். ம்.
டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி ஒரு கோயிலுக்கு நம்ம பண்ணுற காசை ஒரு கல்விக்கு பண்ணலான்ட்டு இப்போ முடிவு எடுத்துருக்கிறோம்.
ம்.
அதை வந்து குழுவாக பண்ணி குழு பேசின்னு இருக்கிறோம். அந்த குழுவில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை எடுத்து எல்லாருக்கும் புக்ஸு எல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறோம். எங்களால் முடிஞ்சது வருஷத்துக்கு ஒரு 10 பேரை படிக்க வைக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் பண்ணுறது தான் இந்த ஜிபிஎஸ்ஸோட அறக்கட்டளையோட கொள்கையாக எடுத்து பண்ணுறோம்.
சரிங்கய்யா. அப்புறம் இந்த ஈமக்கடனுக்கு நீங்க ஃப்ரீசர் பாக்ஸ் தர்றது அத பத்தியும் நான் கேள்விப்பட்டிருந்தேன்.
இலவசமாக ஃபீஸர் பாக்ஸ், அவங்களால சாவு எடுத்து போட முடியலன்னா அந்த சாவு செலவும் நாங்களே பண்ணுறோம்.
ம். ம்.
எந்த நேரத்துலையும் எங்களுக்கு ஃபோன் பண்ணால் இலவசமாக ஃபீஸர் பாக்ஸ் போட்டு கொடுப்போம்.
ஓகே.
அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் என் நம்பருக்கு கால் பண்ணலாம்.
Aminjikarai சுற்றியுள்ள ஏழை ஜனங்கள் அனைவருக்கும் இந்த உதவி செஞ்சிட்ருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸையும் நாங்கள் கீழே பின் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது தேவைகள் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள்.
IRON SCREEN சேனலுக்கு ரொம்ப நன்றி, மிக நன்றி.
IRON SCREEN subscriber அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு நேர்காணலோட உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கலையரசன். நன்றி, வணக்கம்.